நேற்று நம்ம கடைக்கு வந்தால் முரட்டு கொடுவாங்க. இதை நாங்கள் பீஸு போடும் போது எடுத்தது. இந்த மீனை பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சைடு அவர் ஸ்லாம்ப் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவர் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பார்த்ததும் யோசிப்பீங்க, என்ன கை சக்தியோட கை இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே மூஞ்சிக்கு போவீங்க, இது சக்தி இல்லையே அப்படின்னு. தஞ்சாவூர்காரவங்களாக இருந்தால் ஓரளவு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கோம். இவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நான் மீனை பற்றி சொல்லிடுறேங்க. இது வந்து 3,700ங்கும் போது இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். எப்பொழுதுமே காளா எல்லா சைஸுமே நல்லா இருக்குங்க. பொடி காளா கிடச்சாலும் நீங்கள் வாங்கி குழம்பு வச்சாலும் சரி, வறுத்தீங்கனாலும் சரி, ஒரே டேஸ்ட்டு தான் இருக்கும், சின்னது பெருசாக. ஆனால் கொடுவாவும் வஞ்சரமும் பெருசாக போக போக அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி மீனெல்லாம் நீங்கள் போன்லெஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய எண்ணெய் ஊற்றி வறுக்காதீங்க. தோசைக்கல்ல மசாலாவோ இல்லை நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டாலோ அதை அப்படியே அடுக்கி வைங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வறுத்தீங்கன்னா அந்த மீனில் இருக்கிற எண்ணெயே கக்குங்க. மூடி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதோட எண்ணெயே அவ்வளோ விட்டுருக்கும். நல்லா ஓரளவு வெந்துடும் உங்களுக்கு. டக்குன்னு மூடி எடுத்துகிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே சுருட்டி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு. இந்த மீனோட கொழுப்புலேயே வேகிறது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் கம்மியாக தான் ஆகும். குழம்பு வச்சிங்கனாலும் சரிங்க, எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க. இதுவே நிறைய நெய் மாதிரி கக்குறதுனால குழம்பு நல்ல ருசி கொடுத்துரும் உங்களுக்கு. என்ன ஒன்று உங்கள்கிட்ட சொல்லும் போது ஒரு பிரச்சனைனா, ஐயோ மீன் கொழுப்பாக வேணாங்க, கொழுப்புனா எங்களுக்கு வேணான்னு. மீனோட கொழுப்பு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மீனோட கொழுப்பு அவ்வளோ நல்லதுங்க. மட்டனோட கொழுப்பும் ரொம்ப கெடுதல்னு நினைக்காதீங்க. பேரு கொழுப்பு போடாமல் ஒரு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ருசி இருக்காதுங்க. ரொம்ப ஆடை கொழுப்பாக போட்டிங்கன்னா தான் கெடுதல். அது ஆனால் மீனில் எந்த கொழுப்புமே கெடுதல் கிடையாது. ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப நல்லது தான். அதுவும் கொழுப்பு மீனாக இருந்ததுன்னா பயங்கர ருசி கொடுக்கும். ரொம்ப நல்ல கொழுப்பு மீனோட கொழுப்புங்க. என்ன இன்னொருத்தர் என்ன இவரை பற்றி சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு சொல்லலைன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நேற்று சக்திக்கு exam, night shift, Saturday Sunday லீவுனா நம்ம கடைக்கு வருவாப்பில். நேற்று எக்ஸாமு வெனஸ்டே. எனக்கு வந்து சக்தி வரலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமேன்னு நினச்சேன். இல்லை நான் ஒருத்தரை அழைச்சிட்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு. ஏய் என்னப்பா யாரையோ அழைச்சிட்டு வரேங்கிறேன்னு. என்னைய மார்க்கெட்டுக்கு கொண்டாந்து எனக்கு தொழிலை கற்றுக் கொடுத்தவரே இவர் தான் அப்படின்னா சக்தியோட குருவான் இவர். இவர் பேர் வந்து சங்கரான். ரொம்ப அருமையாக பீஸ் போட்டார் நேற்று. அதுவும் எல்லாமே நம்ம கடையில் பெரிய மீன் தான். என்னென்னா கொடுவா காளா அப்படிங்கும் போது எல்லாம் முரட்டு மீன். அருமையாக பீஸ் போட்டார். அப்போ சக்திக்கு குரு அப்படின்னா எப்படி சக்தியை விட கம்மியாக வெட்டிடுவார்? அருமையாக தான் வெட்டினார் அவர். என்ன ஒரு கஷ்டம்னா, மார்க்கெட்டில் அவங்கெல்லாம் வந்து விடிய காலைல 1 மணிலேருந்தே முழிச்சிட்டு இருப்பாங்களா, 9 மணிக்கு போய் அவர் தூங்கிடுவாராம். ஆனால் நமக்காக அவர் வந்து ஓரளவு மத்தியானம் வரைக்கும் இருந்து வெட்டி கொடுத்துட்டு போனார். எனக்கு அவர் வேலை செஞ்சது வந்து அவ்வளோ நிறைவாக திருப்தியாக செஞ்சாருங்க. சக்தியோட வளர்ச்சியையும் நம்ம கெடுக்காமல் நம்ம பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம் எனக்கு.
ஆனால் ஓரளவு நான் ஃப்ளெக்சிபிளாக தான் இருப்பேன் சக்திகிட்ட. ஆனால் சொல்கிற டயத்துக்கு வரலன்னா தான் டென்ஷன் ஆகிடுவேன், சக்திகிட்ட சொல்லாமல் இருந்தால் தான். மித்தபடி இவர் ரொம்ப நிறைவா செஞ்சார். இவர் சொன்னார் பாருங்கள், மீனை பார்த்ததுமே என்ன இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன் அப்படின்னாரு. மீன் வெட்டுறவங்களுக்கு நம்மளை விட மீனை பற்றி நல்லா தெரியுங்க.